வணக்கம். நம்ம ரீசெண்டாக Ho'oponopono பற்றி வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் லாஸ்ட்டாக Ho'oponopono வீடியோஸ் பார்த்துட்டு அந்த நிறைய கமெண்ட்ஸில் ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து பணத்தை ஏமாந்துருக்கேன், தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கள்ட்ட கடனாக கொடுத்து அந்த பணம் திரும்ப வரல, அப்படி இல்லைன்னா ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு போட்டு அந்த பணம் திரும்ப வரல, இல்லை சில கேம்ஸு அந்த மாதிரி விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணியும் பணம் எனக்கு திரும்ப வராமல் போயிருக்கு. ஸோ அதை Ho'oponopono யூஸ் பண்ணி மீட்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கான தான் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக இங்கே பார்க்குறீங்க அப்படின்னா Ho'oponopono அப்படின்னா என்ன அப்படின்னா, Ho'oponopono அப்படின்றது ஹவாய் நாட்டை சேர்ந்த ரொம்ப பழமையான ஒரு அழகான ஹீலிங் டெக்னிக். இது ரொம்பவே சுலபமான அதே நேரம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஹீலிங் டெக்னிக். நான் Ho'oponopono பற்றி நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். சிம்பிளாக Ho'oponopono பற்றி சொல்லணும் அப்படின்னா, Ho'oponopono அப்படின்றது ஒரு நாலே நாலு சென்டென்சஸ் தாங்க. அது என்ன அப்படின்னா, I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த நாலு தான். இந்த நாலு சொன்னால் மாற்றம் நடக்குமா அப்படின்னா, இந்த நாலு விஷயங்களை திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறப்போ உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அண்ட் இந்த நாலு சென்டென்சஸை நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத எனர்ஜிஸ், தேவையில்லாத இமோஷன்ஸ் இதெல்லாம் மாற ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் மாற ஆரம்பிக்கிறப்போ நம்மளோட எனர்ஜி லெவல், நம்மளோட வைப்ரேஷனல் லெவல் வந்து கூடும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஹை வைப்ரேஷன் ஸ்டேட்டுக்கு போகிறப்போ நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள், நமக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயங்களாவே நடக்கும். இதுதான் Ho'oponoponoட சிம்பிளான ஒரு கான்செப்ட். இதை பற்றி டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க ஃபுல் வீடியோ செக் பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பணத்தை ஏமாந்துட்டோம், அந்த பணத்தை மீட்கிறதுக்கு Ho'oponopono எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ என்கிட்ட கேட்டதில் ஒருத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நான் சொந்தக்காரவங்க தெரிஞ்சவங்க நம்பி தான் பணம் கொடுத்தேன், அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க, அதனால தான் நான் அவங்களுக்கு பணம் கொடுத்தேன். ஆனால் பணத்தை அவங்க திருப்பி கொடுக்கல. அந்த பணத்தை பற்றி கேட்க போகிறப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒன்று என்கிட்ட கோவமாக பேசுகிறாங்க, அதெல்லாம் தரப்போ தான் தர முடியும், நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கோவமாக பேசுகிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் கேட்குறேன்றதுக்காக என்கிட்ட பேசுறதையே நிறுத்திட்டாங்க. அதனால நான் பணத்தையும் இழந்துட்டேன், அந்த உறவையும் இழந்துட்டேன், எனக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்கு, இதை நான் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்னொருத்தர் வந்து, நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நம்பி பணம் போட்டு அதில் வந்து பணத்தை ஏமாந்துட்டேன், அது இல்லீகல்னு எனக்கு அப்போ தெரியாது, நான் தெரியாமல் போட்டு ஏமாந்ததுனால போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் என்னால் அதை வந்து மீட்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ முதல்ல இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து ஒரு இடத்துல பணம் போட்டு ஏமாந்துட்டோம் அப்படின்னாலே முதல்ல என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு நம்ம மேலேயே ஒரு கோவமோ வெறுப்போ இல்லை ஒரு மனக்கசப்பு இதெல்லாம் நமக்கு நம்ம மேலேயே ஏற்படும் இல்லையா? நான் முட்டாள்தனமாக இப்படி பண்ணிட்டேன், நான் எதையுமே அந்த நேரத்தில் சரியாக யோசிக்காம பண்ணிட்டேன், நான் சரியாக விசாரிக்காம பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி நமக்கு நம்ம மேலேயே கோவம், ஒரு கவலை, ஒரு வருத்தம், ஒரு மனக்கசப்பு இதெல்லாம் நமக்கு நம்ம மேலேயே இருக்கும். அதனால நம்ம நம்ம மேலேயே ரொம்ப கடுமையாக நடந்துக்க ஆரம்பிப்போம் இல்லையா? என்னன்னாலும் நான் தான் முட்டாள்தனமாக இப்படி பண்ணிட்டேன், நான் தான் பைத்தியக்காரத்தனமாக இப்படி பண்ணிட்டேன், நான் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும், நான் கொஞ்சம் யோசிச்சு இருந்திருக்கணும், இந்த மாதிரி நம்ம நம்மக்கிட்டே ரொம்ப கடுமையாக நடந்துக்க ஆரம்பிப்போம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்ககிட்ட கடுமையாக நடந்துக்கிறதுனால எந்த பயனுமே இல்லை. அது இன்னுமே சுச்சுவேஷனை வந்து மோசமாக தான் ஆக்குமே தவிர உங்களுக்கு எந்த விதத்துலையும் இது ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது. ஸோ முதல்ல ஒரு விஷயம், உங்களை நீங்கள் முழுசாக அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்கள் அந்த நேரத்தில் ஒரு நல்லதுன்னு நினச்சி தான் அதை நிச்சயமாக பண்ணியிருந்திருப்பீங்க. ஒன்று அவங்க பாவம் கஷ்டத்தில் இருக்காங்களேன்னு அவங்களுக்கு உதவுறதுக்காகவும், இல்லை இந்த இடத்துல பணத்தை இன்வெஸ்ட் பண்ணால் அது அதிகமாகும், அதனால என்னோட சுச்சுவேஷன் பெட்டர் ஆகும் அப்படின்ற ஏதோ ஒரு நல்ல எண்ணத்துல தான் வந்து நீங்கள் அந்த பணத்தை வந்து கொடுத்துருப்பீங்க, இல்லை எதுலையோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது தப்பாக போயிடுச்சு. It's okay. நமக்கு வந்து எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சு பண்ணுறது கிடையாது இல்லைங்களா? அதனால பரவாயில்ல, நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா it's perfectly fine. எல்லாருமே தப்பு பண்ணி பண்ணி தான் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். அதனால தப்பு பண்ணிட்டோன்றதுக்காக உங்கள் மேலேயே நீங்கள் கோவமாகவே இருந்துட்டு இல்லாமல் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஆமாம், நான் தப்பு பண்ணிட்டேன், இப்போது அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் பார்க்கணுமே தவிர நம்ம மேலே நம்ம கோவப்படுறதுனாலையோ வருத்தமாக இருக்கிறதுனாலையோ நம்மளை நாமளே திட்டிக்கிறதுனாலையோ ப்ளேம் பண்ணிக்கிறதுனாலையோ எந்த பயனும் கிடையாது. சரிங்களா? அதனால முதல்ல நீங்க பணத்துக்காக Ho'oponopono பண்றதை தாண்டி உங்களுக்காக நீங்க Ho'oponopono பண்ணிக்கணும். உங்க பேரை சொல்லி உங்களுக்காக நீங்க Ho'oponopono பண்ணணும். உதாரணமா இப்போ நான் பண்றேன் அப்படின்னா, dear Priya, I am sorry, please forgive me, thank you, I love you. இப்படி உங்க ஹார்ட்ல கை வச்சுட்டு உங்க பேரை சொல்லி உங்களுக்காக நீங்க என்ன Ho'oponopono பண்ணுங்க. இது வந்து கான்வர்சேஷன் Ho'oponopono மாதிரியும் பண்ணலாம். உதாரணமா நீங்க கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை பார்த்து உங்க பேரை சொல்லி, dear Priya, I am so sorry, நான் வந்துட்டு அந்த பண விஷயத்தினால உன் மேலே ரொம்ப கோவமாக இருந்திருக்கேன், நிறைய டைம் உன்னை திட்டிருக்கேன், உன்கிட்ட கடுமையாக நடந்திருக்கேன், அதனால என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடு, I am sorry. அப்புறம் ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, நான் நிறைய சமயங்களில் உன்னோட சைடை பார்க்காம நீ எதுக்காக அதை பண்ண அப்படின்றத புரிஞ்சுக்காம நான் உன்கிட்ட கடுமையாக நடந்திருக்கேன், மற்றவங்க பண்ணுற தப்புக்காக உன்னையே நான் வந்து ப்ளேம் பண்ணியிருக்கேன், அதுக்காக என்னை மன்னிச்சிடு, ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் thank you, இப்போது நாம் இந்த விஷயத்தை நம்ம சேர்ந்து பண்ண போகிறோம், நம்ம இதை சேர்ந்து சரி பண்ண போகிறோம், அதுக்கு நீ எனக்கு துணையாக இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி, I love you, நான் உன்கிட்ட கடுமையாக நடந்திருந்தாலும் எப்பயுமே எனக்கு உன் மேலே நிறைய அன்பு இருக்குது, I love you so much. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்ககிட்ட என்ன பேசணும்னு தோணுதோ அதை பேசுங்க. Because உங்களுக்கு உங்களோட லவ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு பண கஷ்டம் வந்திருக்கு அப்படின்னாலே உங்களுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு அன்ஹீல்டு பார்ட், ஏதோ ஒரு அன்வாதினஸ் தான் இந்த பண கஷ்டத்தை உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கு. ஓகேவா? நீங்கள் இதை உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் இதை வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதை சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்கள நம்ம சரி பண்ணி இந்த விஷயத்த சரி பண்ண முடியாது. நம்மளை நாம சரி பண்ணிக்கிறது மூலமாக நம்மளை சுற்றி இருக்க விஷயங்கள் தானாகவே சரியாகும். அதனால இந்த Ho'oponoponoவை நீங்கள் உங்களுக்காக நீங்கள் முதல்ல சொல்லிக்கோங்க. இது நீங்கள் ஒன் not eight டைம்ஸ்ன்னு கணக்கு வச்சு நீங்கள் உங்கள் பேர் எடுத்து சொன்னாலும் சரி, இல்லை இப்போ நான் சொன்ன மாதிரி கான்வர்சேஷனல் Ho'oponoponoவை உங்களை நீங்களே கண்ணாடி முன்னாடி பார்த்து சொன்னாலும் சரி, அண்ட் அதே சமயம் எப்பயுமே உங்ககிட்ட நீங்கள் அன்பாக நடந்துக்கோங்க.
இந்த பண விஷயத்துக்காக எப்போ உங்க மேல உங்களுக்கு கோவம் வருதோ அப்போல்லாம் இந்த Ho'oponoponoவை சாண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த கோவம் கரையிற வரைக்கும் அந்த Ho'oponoponoவை நீங்க மைண்ட்ல சாண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்க சாண்ட் பண்ண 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 உங்க மேல உங்களுக்கு இருக்கிற கோவம் வெறுப்பு குறைய ஆரம்பிக்கும். உங்களை நீங்க முழுசா அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களை நீங்க எப்போ முழுசா அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்களோட வேர்தினஸ் வந்து கூட ஆரம்பிக்கும். உங்களோட வேர்தினஸ் கூட கூட எப்பயுமே பணம் வந்து செல்ஃப் ஒர்த்துக்கு ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ உங்களோட வேர்தினஸ் கூட கூட உங்ககிட்ட பணம் வந்து சுலபமாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, நீங்கள் யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்தீங்களோ இல்லை எந்த இடத்துல பணம் கொடுத்து ஏமாந்தீங்களோ அவங்களுக்காக இல்லைன்னா அந்த விஷயத்துக்காகவும் Ho'oponopono பண்ணுங்க. ஏன்னா இப்போ உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கினவங்க நிறைய சமயங்கள்ல யாரும் இன்டென்ஷனலாக உங்களை ஏமாத்துறது கிடையாது. அவங்களுக்கும் ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கலாம், அதனால உங்ககிட்ட பணத்தை திருப்பி தராம இருக்கலாம். சரிங்களா? அதனால அவங்களுக்காகவும் நீங்க Ho'oponopono பண்ணுங்க. இல்லை நீங்க ஏதாவது இன்ஸ்டிடியூஷன் மூலமாவோ இல்லை ஏதாவது இந்த கேம்ஸ் அது மாதிரி இதுல பணம் போட்டு ஏமாந்துருந்தாலும் அந்த இன்ஸ்டிடியூஷனோட நேமோ இல்லை அந்த பர்சனோட பேரையோ சொல்லி அவங்களுக்காகவும் நீங்க Ho'oponoponoவை தொடர்ந்து சொல்லுங்க. இது மாதிரி நீங்க உங்களுக்கு எப்போல்லாம் வந்து அவங்க மேல கோவம் வருதோ இல்லை அந்த இன்ஸ்டிடியூஷன் மேல கோவம் வருதோ அப்பெல்லாம் அவங்களுக்காக Ho'oponopono சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த Ho'oponoponoவை நீங்க திரும்ப எவ்வளோ டைம் சொல்றீங்களோ அவ்வளோ சீக்கிரமா வந்து உங்களோட அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ், நெகட்டிவ் எனர்ஜி வந்து கிளியர் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அது கிளியர் ஆக ஆக உங்களுக்கு பணம் வந்து வர ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்காக Ho'oponopono பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யார்கிட்ட பணம் ஏமாந்தீங்களோ அவங்களுக்காகவும் Ho'oponopono பண்ணுங்க. சரியா? இது ரெண்டுமே வந்து நீங்கள் எப்போல்லாம் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு எப்போல்லாம் இந்த பணம் வரலையே, இல்லை இந்த பணம் இருந்திருந்தா நான் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணியிருப்பேன், ச்சே உங்கள் மேலே கோவம் இல்லை அவங்க மேலே கோவம் வருத்தம், இந்த பணம் சம்மந்தமாக எப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வருதோ அப்போல்லாம் உங்கள் மேலே உங்களுக்கு கோவம் வந்ததுன்னா உங்களுக்காக Ho'oponopono பண்ணுங்க. அவங்க மேலே கோவம் வந்ததுன்னா அவங்களுக்காக Ho'oponopono பண்ணுங்க. சரியா? இதை நீங்கள் பண்ணிட்டே இருக்க இருக்க நிச்சயமாக ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இதுல முக்கியமா இன்னொரு கேள்வி நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் எவ்வளோ நாள் இதை பண்ணணும், எவ்வளோ நாள் பண்ணால் எனக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை ஒரு விஷயம் நான் என்ன சொல்லுன்னா, இப்போ உங்களுக்கு வந்திருக்க ஒரு இந்த ஏமாத்திருக்காங்க, பண கஷ்டம் இருக்கு அப்படின்னா இது இன்னைக்கு நேற்று நடந்த விஷயம் கிடையாது. ரொம்ப வருஷங்களா உங்களுக்குள்ளார இருந்த ஏதோ ஒரு விஷயம் தான் இதை அட்ராக்ட் பண்ணிருக்கு. ஸோ அப்போ இது சரியாகிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இது நான் வந்து பத்து நாள் பண்ணேன், இருபது நாள் பண்ணேன், ஒரு மாசம் பண்ணேன், எனக்கு வேலை செய்யலை அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக இது வேலை செய்யற வரைக்கும் நான் சொல்லிட்டே தான் இருக்க போறேன் அப்படின்ற அந்த டிட்டர்மினேஷனோட நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நடக்கும். நீங்க எந்த அளவுக்கு டிட்டர்மினேஷனோட இருக்கணும் அப்படின்னா, நான் Ho'oponopono சொல்ல போறேன், எனக்கு இந்த யூனிவர்ஸ் வந்து இதை செஞ்சு கொடுத்தே ஆகணும், எனக்கு யூனிவர்ஸ் வந்து எனக்கு இதை செய்யாம இருக்கவே முடியாது, உங்க டிட்டர்மினேஷனை பார்த்து யூனிவர்ஸே வந்து இவங்களுக்கு நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்ற அளவுக்கு யூனிவர்ஸை நீங்க மூவ் பண்ணணும். அந்த அளவுக்கு உங்களோட டிட்டர்மினேஷன் ஸ்ட்ராங்கரா இருக்கணும். எந்த இடத்துலையுமே விடாதீங்க. எப்போ அந்த தாட் வந்தாலும் நான் Ho'oponopono பண்றேன், எனக்கு நிச்சயமா பணம் கிடைக்கும், எனக்கு பணம் கிடைக்கிற வரைக்கும் நான் Ho'oponopono பண்ணிக்கிட்டே தான் இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஸ்ட்ராங்கான டிட்டர்மினேஷனோடையும் ஸ்ட்ராங்கான நம்பிக்கையோடையும் நீங்க பண்றப்போ உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமே உங்க பணம் உங்ககிட்ட வந்து சேரும். சரிங்களா? ஸோ இது நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நிறைய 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 அற்புதங்களை நீங்க பார்க்க முடியும்.
Ho'oponopono உண்மையாகவே ஒரு ரொம்ப மேஜிக்கலான ஒரு டூல். அந்த மேஜிக் எங்கே இருக்குது அப்படின்னா அதை யூஸ் பண்ணுறவங்க கிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ தூரம் நம்பிக்கையோடையும் எவ்வளோ தூரம் டிட்டர்மினேஷனோடையும் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இதோட எஃபெக்ட்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். ஸோ நம்பிக்கையோட பண்ணுங்கள், மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். Thank you.